கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக குரல் கூட்டரங்கில் மாற்றுத்திறனாளிகளுக்கான கனவுகள் மெய்ப்படும் நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆர் அழகுமீனா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசும்போது, பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள், வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள், தொழில் முனைவோர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டவர்களின் தேவைகளை அறிந்து அவர்களின் கனவுகள் மெய்ப்பட வேண்டுமென்ற நோக்கத்தில் கனவுகள் மெய்ப்பட திட்டத்தை செயல்படுத்தி அவர்களின் கனவுகள் நிறைவேற்றி வருவதாகவும், குமரி மாவட்டத்தில் கனவுகள் மெய்ப்பட திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஒவ்வொரு துறையின் வாயிலாக தகுதியான நபர்கள் அனைவரும் அரசு திட்டங்களின் மூலம் பயன்பெற ஏதுவாக அரசு வழங்கும் பல நலத்திட்டங்களை எடுத்துரைத்து அவர்களுக்கான வழிகாட்டுதல்களை வழங்கி அவர்களது கனவுகள் நிறைவேறப்பட்டு வருவதாகவும், அதன் ஒரு பகுதியாக மாற்றுத்திறனாளிகளின் நிலையான வாழ்வாதாரத்திற்காக தோவாளை மற்றும் அகஸ்தீஸ்வரம் வட்டங்களில் பூக்கட்டுதல் மற்றும் கைவினைப் பொருட்கள் பயிற்சி பெற விருப்பம் தெரிவித்த முப்பது மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் பெற்றோர் அடங்கிய குழுவிற்கு மாணிக்க மாலை தொடுத்தல், சானிட்டரி நாப்கின் தயாரிக்கும் பயிற்சி போன்ற பல வகை பயிற்சிகளும் மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கைகள் கேட்டறியப்பட்டதோடு அவர்களின் தொழில் ஈடுபாடுகள் குறித்தும் கேட்டறியப்பட்டதாகவும், அவர்களில் மிகுந்த தேவையுள்ள மூன்று மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு மூன்று தையல் இயந்திரம் உடனடியாக வழங்கப்பட்டதாகவும் ஆட்சியர் அழகுமீனா அவர்கள் தெரிவித்தார். குமரி மாவட்ட சமூக நலத்துறை சார்பில் நாகர்கோவில் ரோட்டரி கிளப் கலையரங்கில் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டத்தின் கீழ் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுத்திடும் வகையில் விழிப்புணர்வு கருத்தங்கம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர், பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டத்தின் கீழ் குமரி மாவட்டத்தில் பணிபுரியும் இடங்களில் பெண்களுக்கான பாதுகாப்பினை உறுதி செய்திடவும், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுத்திடவும், பெண்களின் பாதுகாப்பிற்கென செயல்படுத்தப்படும் சட்டங்கள் மற்றும் திட்டங்கள் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் தொடர்புடைய வல்லுநர்கள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என்றும், பதினெட்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் வீட்டில் உள்ள நபர்கள் மற்றும் உறவினர்களால் தான் அதிகமாக பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுகின்றன என்றும், இவர்களுக்கான தண்டனைகள் உடனுக்குடன் வழங்கப்பட்டு வருவதாகவும், பட்டப்படிப்பு படித்திருந்த போதும் திருமணத்திற்கு பின்பும் பெற்றோரையே சார்ந்து வாழும் நிலை உள்ளதாகவும், இந்த நிலை மாற வேண்டும், தொடர்ந்து பங்கேற்பாளர்களிடம் இப்பயிற்சியில் முழுமையாக பங்கேற்க வேண்டும் எனவும், இவர்களை அரசாங்கத்தின் தூதுவர்கள் என்றும், இவர்கள் தாங்கள் பணிபுரியும் இடங்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான குற்றங்களை தடுத்திடும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்திட வேண்டும் எனவும் ஆட்சியர் கேட்டுக்கொண்டார். நாகர்கோவில் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்காக விண்ணப்பங்கள் மற்றும் மடிப்பேடுகளை தன்னார்வலர்கள் வீடு வீடாக சென்று பொதுமக்களுக்கு வழங்கி அவர்களிடையே விளக்கிக் கூறுவதை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி அழகுமீனா அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தமிழ்நாட்டிற்குட்பட்ட அனைத்து தரப்பட்ட பொதுமக்களின் குறை தீர்க்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் அறிவுறுத்துதலின்படி மாவட்ட அலுவலர்கள், வட்டாட்சியர்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உள்ளிட்டவர்கள் நேரில் சென்று முகாம்கள் நடத்தி பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை பெற உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஆக்கப்பூர்வமான புதிய திட்டம் பதினைந்தாம் தேதி தமிழக முதல் அமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட உள்ளதாகவும், இத்திட்டத்தின் முக்கிய நோக்கம் கூலி தொழில், தூய்மை பணியாளர்கள், அமைப்பு சாரா பணியாளர்கள், செங்கல் சூளை உள்ளிட்ட தொழில் செய்யும் ஏழை எளிய மக்களின் வசதிக்கேற்ப அவர்களின் பகுதிகளுக்கு அருகாமையிலேயே தங்களின் குறைகளையும் கோரிக்கைகளையும் தேவைகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் பெறுவதற்கான விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்து வழங்குவதற்கு ஏற்ற வகையில் இத்திட்டம் வழிவகை செய்யப்பட்டுள்ளதாகவும், தன்னார்வலர்கள், சமுதாய வள பயிற்றுநர்கள், இல்லம் தேடி கல்வி பணியாளர்கள், சுய உதவிக் குழுவினர், நகர்ப்புற களப்பணியாளர்கள் நாகர்கோவில் மாநகராட்சிக்குட்பட்ட ஒன்று முதல் இரண்டாம் வார்டுகளிலும், அகஸ்தீஸ்வரர் வட்டம் கன்னியாகுமரி நகராட்சிக்குட்பட்ட வார்டு ஒன்று மற்றும் ரெண்டு, திருவட்டாறு வட்டத்திற்குட்பட்ட திருவட்டாறு பேரூராட்சி பகுதிகளிலும், தோவாளை வட்டம் தோவாளை ஞாலம் உள்ளிட்ட ஊராட்சி பகுதிகளிலும், கிள்ளியூர் வட்டத்திற்குட்பட்ட கிள்ளியூர் பேரூராட்சி பகுதிகளிலும், விளவங்கோடு வட்டம் விளவங்கோடு ஊராட்சி பகுதிகளிலும் வீடுகள் தோறும் சென்று பொதுமக்களுக்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் வழங்கப்பட உள்ள திட்டங்கள் குறித்தும் அதற்கான தகுதிகள் மற்றும் தேவைப்படும் ஆவணங்கள் குறித்து விளக்கி கூறுவதாகவும், மடிப்பேடுகள் மற்றும் விண்ணப்பங்களை வழங்கி வருவதாகவும் தெரிவித்தார்.